அழைக்கிறார் அழைக்கிறார் அன்பாய் இன்றே என்னை, கல்லும் கரையும் கல்வாரி அண்டை கர்த்தர் அழைக்கிறார். அழைக்கிறார் அழைக்கிறார் அன்பாய் இன்றே என்னை, கல்லும் கரையும் கல்வாரி அண்டை கர்த்தர் அழைக்கிறார்.
உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன். அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய் என்றார். கிட்டத்தட்ட ஆறாயிரம் வருடத்திற்கு முன்பாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை குறித்து இப்படியாக தீர்க்க தரிசனம் சொல்லப்பட்டது. உங்கள் அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வாழ்த்துக்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை உலகம் எங்கும் கொண்டாடுகிறார்கள். ஆனால் அதிலிருந்து ஒரு சிறிய கூட்டம் இருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு ஏன் வந்தார் என்பதை அவர்கள் அறிந்திருக்கிறார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகையின் நோக்கம் யோவான் சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே நாம் பார்க்க முடிகிறது. தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்த நோக்கம், தேவன் ஒரு ஜாதியையோ ஒரு நிறத்தையோ அல்லது ஒரு தேசத்தை அல்ல, உலகத்தின் மேல் அன்பு கூறுகிறார். ஆனால் எதற்காக வந்தார், எதற்காக கொடுக்கப்பட்டார்? அன்பின் நிமித்தமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேவன் கொடுத்தபோது அவர் கொடுக்கப்பட்டதின் காரணம் அதே வசனத்திலே முன்னில் உள்ள வசனங்கள் சொல்கிறது. யாரெல்லாம் அவர் மேல் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை பெறலாம். ஆம் அன்பானவர்களே, நித்திய ஜீவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் நம்மளுக்கு கிடைக்கிறது. அதற்காகவே அவர் இந்த உலகத்திலே வந்து சிலுவையிலே பலியானார். மரித்து மூன்றாம் நாள் ஜீவனோடு எழும்பினார். ஆகவே யாரெல்லாம் அவரை ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் சாத்தான் மேலும் பாவத்தின் மேலும் முழுமையான வெற்றியை பெற்றுக்கொள்கிறார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு நித்திய ஜீவனின் எதிர்பார்ப்பை கொடுக்கிறார். ஆகவே இன்றைக்கு உலகம் எங்கும் அவருடைய பிறப்பை கொண்டாடி கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் அவர் வந்ததின் நோக்கத்தை அறிந்து அவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் இப்படிப்பட்ட ஒரு தீர்மானம் எடுப்பதற்கு தேவன் உதவி செய்வாராக.